ஆமா சேஃபா
போதும் போதும். மூஞ்சி முகரெல்லாம் வாங்கிட்டேன்னா அது யார் பதில் சொல்லுவாங்க?
ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ கீரை செடி தான்
நோ பாப்பா,
போதும் பாப்பா.
நினைக்கிறேன்
இந்த ஸ்பீடு போதும் பாப்பா.
ஃப்ரெண்ட்ஸ். இதோ இதுதான் கீரை, பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கும்.
ராமே கொஞ்சம்
பாப்பா அடி வாங்கிட்டேன்னா யார் பொறுப்பு?
மைக்கோ காலேஜ்
அப்புறம் மாமாவுக்கு யார் பதில் சொல்றது? என்ன ராமு?
ஆ, அப்புறம் நான் தான் தள்ளி விட்டுருவாங்க எல்லாரும்.
மாமாக்கு மனுஷன் தான் பதில்.
டேய் புடி மாட்டிங்க. கொழுப்பு பார்த்தீங்களா அவளுக்கு?
புடிக்காம இருக்காளோ? ஏன்டி?
இங்க பாருங்க,
சிக்கோம்புல நந்தி ஆட்ட மாட்டாங்க.
நான் ஆட்டம் வர போ. அச்சி வா, அச்சி பவுலிங் பண்ணலாம்.
அதுவே ஆடிட்டு தானே இருக்கு.
சி
நான் ஏன் பவுலிங் வர்றேன், நீ போ.
போமா.
சி அப்படி இல்லை.
வீட்டுக்கு போமா நந்தி. நீ சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இங்க விளையாடலாம் நல்லா இருக்குன்னு சொல்லு. சொல்லுடி. சொல்ல மாட்டேங்குது. நல்லா ஜாலியா தானே என்ஜாய் பண்ற.
அட செக்கு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க நம்ம விளையாட போறோம். இங்க ஜாலியா இருக்கும்.
செக்குல ஆட்ட சுத்தமான நல்லெண்ணெய்.
ஏய் சரி வா, கீழ இறங்கிடலாம் வா.
அம்மா, இருமா,
இது
வா.
ஒரே ஒரு ஆட்டி விட்டுட்டு
ஆட்டி என்னடி?
ஏன் ஆட்டி விடுற நீ? தங்குறாள் இல்ல. வா போலாம்.
கொஞ்சம்.
செக்கு
அப்படி வாங்க போலாம், வீட்டுக்கு போலாம்.
டேய் வாங்கடா.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்தீங்கன்னா இந்த இதுல விளையாடுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு.
நின்னு எறிகிற. இங்க பாரு, நீ போடுறது எப்படி தெரியுமா இருக்கு? இங்க பாரு, இப்படி வரியா, இப்படி வந்துட்டு இப்படி நின்னு இப்படி எறிகிற. இப்படி எல்லாரும் பண்ணலாம்.
நல்லா சுத்தி
பாப்பா அவளை கொஞ்சம் ஆட்டி விடுறாமா வா. அதுக்கு தான் திருப்பியும் அங்கே உட்காந்து.
அவ கையை விட்டு சீனா போடுற கையை பிடிங்க.
நீ வந்துட்டு எப்படி போடணும்னு நான் சொல்றேன். இங்க பாரு
அடே
இது இப்படி வந்து
அச்சி, இங்க பாரு, இப்படி இருக்கா? இப்படி வந்துட்டு கையை வந்துட்டு இப்படி சுத்தி இப்படி பாரு, கரெக்டா இருக்கு
அம்மா, என்னம்மா நீ கை குழந்தை காட்டுற மாதிரி ஆட்டுற?
பாத்தியா?
உனக்கு பத்தி அவனுக்கு
கை குழந்தைக்கு முடிஞ்சல ஆட்டுற
இது என்ன ராம் வருமா? எலாஸ்டிக் மாதிரி இருக்கு.
அம்மா, இன்னும் கொஞ்சமா வாமியாக்கு பரவாயில்லம்மா.
ம்.
அம்மா, கொஞ்சம் ஸ்பீடா ஆட்டி
டேய்
அங்க போய் விழுந்துருவா, அப்புறம் ரோடு கிட்ட போய் விழுந்துருவா.
விடுமா.
பரவாயில்லையா?
நான் எல்லாம் விழுக மாட்டேன்.
ம்.
இங்க பாரு, நான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா பிடிச்சிருக்கேன்.
ராமே பாரு,
நெனப்பு தாண்டி.
சரி, நீ பாட்டு விடுமா.
ராமே.
போதும், எனக்கு பயமா இருக்கு பேபி.
அம்மா, நீ பயப்படாதம்மா.
நந்திமா ரொம்ப பயமா இருக்கு.
சும்மா எல்லாத்துக்கும் பயப்படுற பயப்படுற
டேய்
நடக்கிறடா.
பயப்படுற பயப்படுற பயப்படுற.
வாங்கடா, செக்கல ஆட்டுல சுத்த வேணாம் உருக்கே.
நான் பயக்கல, இருந்தாலும் அப்பாக்கு என்ன பதில் சொல்றது?
சும்மா எது போட்ட அப்பா வாயில தான் பதில் சொல்லணும்.
ம் பாரேன். நல்லா இருக்கா?
நல்லாவே இல்லை,
சரி வீட்டுக்கு போலாமா?
What's up, I think it's a பழம்.
முடியாது.
அம்மா செம்மையா இருக்குமா இந்த லப்பர்ல ஆடுறது.
சரி இறங்கு, நான் ஆடுறேன்.
ஆ முடியாது
<laughs>
ஓ
அம்மா, ஆட்டி விடுமா.
இன்னுமா ராம் கொஞ்சம் ஆட்டி விடு ராமு.
குத்துறிய கூடாதே ராமே.
ஆ நாங்க வந்துட்டு
செக்குடா செக்குடா செக்குல ஆடினா சுத்தமான
மம்மி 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 மம்மி.
ஹாய் அசோக். நாங்க வந்துட்டு எங்க இருக்கிறோம்னா,
உருக்கே.
நான் போடுறதா செக்கா இருக்கு.
இப்போ வந்து நாகர்கோயில்லருந்து கோயம்புத்தூர் போற வழியில இருக்கிறோம்.
செக்குல ஆடினா சுத்தமான நல்லெண்ணெய், அது பாம்
ஒரு ரெஸ்டாரண்ட்ல.
ஆட்டி விடு,
ஆயில் நல்லெண்ணெய்.
அங்க தான் இந்த மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்கெல்லாம் இருக்கு.
ஆட்டி விடு.
எங்க சார் வந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க.
கருப்பு சங்கு
ஆனா நாங்க எல்லாம்
இங்க பாருங்க
சென்னை சூப்பர்
விளையாண்டுட்டு இருக்கோம்.
அத்தை, இங்க பாருங்க அத்தை.
கிங்.
கொஞ்ச நேரம்
கிங்கு
அத்தை
விளையாண்டுட்டு போலாம்.
பத்தாவது பிளேஸ்ல
ஆ.
நல்ல பவுலிங்க.
இருக்குது.
<laughs>
இங்க பாருங்க
ஆர்சிபி
நல்லா இருக்கு.
அத்தை, அத்தை இங்க பாருங்க.
கப்பு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குது.
நீ அப்படியே வீடியோ எடுத்துட்டே பாருங்க.
ஆ.
வீடியோ இல்லப்பா தம்பி, இது லைவ்.
<chuckles> ஹாய். கவனமா இருங்க. ஜ ஓ thank you.
பால் இல்லன்ட்டு கல்லுல விளையாடணும்.
அம் ராம் பாப்பாவ ஆட்டி விடுமா.
இந்த ஆடுறேன்.
பூரா செக்குல
அம்மா, ஆட்டி விடுவேன்.
ஆ இந்தா வரேன், வரேன், வரேன்.
ஆடினா சுத்தமான நல்லெண்ணெய்.
இந்தோ வந்துட்டேன் பாரு ராம். தேங்க்ஸ்ங்க. கவனமா இருப்போம். பாப்பாவ பார்த்துக்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது.
அவ்வளவுதான். நான் இப்ப பாஸ் செக் ஆன் பண்ணலாம்.
மெதுவா. Prakash, hi Prakash.
சின்சான் போட்டா இப்ப நம்ம இந்த மரத்துல இருக்க இலைய பறிக்கணும்.
Oh thank you.
அது டைம் என்ன?
ஓடு ஓடு.
Time eleven o'clock கூட ஆயிடுச்சு.
அம்மா, இந்த பார்க் ஆனா
ஏ பறிச்சுட்டேன்.
அ Thanks எங்க சேனல்
ஜாலியா இருக்குமா. அம்மா,
நான் இலைய
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு.
அடுத்த தடவை வரும்போது இந்த பார்க்ல
பறிச்சுட்டேன்.
ஆ கண்டிப்பா
விளையாடலாம்.
ஓ ஓ ஓ
வரலாம். இன்னொரு தடவ வரலாம். ஆ.
ஹாய்,
<chuckles>
எத்தனை பேர் இருக்காங்க?
நல்லா ஜாலியா இருக்கு. அவங்க தூங்கி எந்திரிக்கிற வரைக்கும் பார்க்ல விளையாட நல்லா தான் இருக்குதுங்க.
சத்தியமா.
எங்களுக்கு நாகர்கோயில். கோயம்புத்தூரு. நாங்க இப்ப போயிட்டுருக்கோம். ஊருக்கு போயிட்டுருக்கோம்.
ஐயோ சாரி,
கோயம்புத்தூருக்கு.
ஐயோ sorry.
ஏய் இருக்கனே, சைட்ல போயிட்டு
ஆமா.
Don't make
இருக்கா.
இப்ப இடையில நின்னு tea குடிக்கிறதுக்கு, இங்க பார்க்கெல்லாம் இருக்கிறதுனால குழந்தைங்கள
any nylons silence violence.
அப்ப காலை ஸ்ட்ரைட்டா வை,
விளையாட வைக்கலான்னு சொல்லி கொஞ்ச நேரம் நின்னுட்டுருக்கோம்.
ஸ்ட்ரைட்டா போ,
There are what
சைடா உட்காந்து.
அது வந்துட்டு எங்க அண்ணி பையன். இது வந்து என் பொண்ணு.
that is Puno, not her son.
நல்லா இருக்குது விளையாடுறதுக்கெல்லாம். சரி கொஞ்ச நேரம் இங்க நின்னு விளையாண்டுட்டு போலாம் அப்படின்ட்டு காலையில தான் ஊருக்கு போனோம்.
This is nice.
அதனால தான். பாப்பா மெதுவா. ஆ எல்லார்கிட்டயும் அர்ஷத் ஹாய் சொல்லிரு. இது வந்து என் பையன்.
Hi.
பாப்பா ஹாய் சொல்லிரு.
பையன்தாம்மா, பொண்ணு இல்ல.
ம். ராம் ஹாய் சொல்லிரு.
ஹாய்.
<chuckles>
இன்னும் ஒரு வெக்கம் இந்த கடி முஞ்ச.
பாப்பாலாம் நல்லா பேசுவா.
நான் பேசாம செய்வேன். வாய் இருந்தா எல்லாரும் பேசதான் செய்வேன்.
இது வந்து எங்க அண்ணி பையன் ராம். இங்க வந்து வெளிச்சம் தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஒரு லைட்டு போட்டிருந்தா நல்லாருக்கும்.
நான் வந்து
நாங்க சும்மா டீ தான் குடிச்சோம். ஊர்லேருந்து வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டோம். அதனால சும்மா டீ குடிச்சிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டுருக்கோம். சும்மா நான் ஒரு கொஞ்ச நேரம். அப்புறம் இப்ப கிளம்பிருவாங்க கிளம்பிருவோம். நீங்கலாம் சாப்பிட்டாச்சா? தூங்கியிருப்பீங்க. ரொம்ப டைம் ஆச்சு.
எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ்.
Like and subscribe.
என்ன சொல்ல, ஒரு சின்ன கதை.
நல்லாதான் இருக்கு. எல்லாமே வந்து நல்லா சீசா விளையாடுறது. அப்புறம்
இதுல மாடல்.
இல்ல இங்க இது வந்ததுனால தான். சரி வெளிய பார்த்ததும் எங்க பாப்பா விளையாடணுன்ட்டா. அதனால தான்.
நான் உட்கார போறேன்.
ம். நல்லா சும்மா நல்லா ஒரு கொஞ்ச நேரம். அவ கேட்டாளேன்னு சொல்லி விளையாடுறதுக்கு அலோவ் பண்ணாங்க. அவ விளையாண்டுட்டு இப்ப போயிருவோம் வீட்டுக்கு.
Mummy,
ம். போதுமா பாப்பா? வா.
one minute.
டக்குல விளையாட போறேன்.
அவன் வந்தானே, தேவி வந்தானே, அவன் வந்தானே, வந்தான்.
இங்கே தான். Thank you. போயிட்டு வரோம்.
அம்மா, நான் இப்ப வேற ஆடுறேன்.
ம்.
Hi hi.
Elephant.
இங்கே வா, இங்கே வா.
Thank you Ashok.
One minute.
Bye, good night.
அம்மா இருமா, ஆஃப் பண்ணிடுறேன்.
தூங்குங்க.
ஏய் அம்மா, சிவனே இருக்கிற பையனை
இன்னும் மூணு. நான் பைக்
எதுக்கு
ஏமா போட்டு ஆட்டுற?
ஓட்ட போறேன்.
அவனுக்கே தலை சுத்துதுன்னு அவன்.
ஏய், அப்படிலாம் இல்லை.
அம்மா இங்க பாரு.
நானும் நல்லா தான்டா இருக்கேன். என்னையாண்டா பேசிட்டாங்க,
நல்லா இருக்கியா?
என்னையாண்டா பேசிட்டாங்க.
பேசுடா, வாயை திறந்து பேசுடா.
நெக்ஸ்ட் நான் குதிரை ஓட்ட போறேன் கைஸ், பார்த்துக்கோங்க.
எவனும்
அதுவும் மதுப்பு டூப்ளிகேட். அது வந்து எப்படின்னா ஒரு டூ இயர்ஸ் பேபிஸ் வந்து ஓட்டுறது தான், ஒரிஜினல் எல்லாம் இல்லை.
ஏய் நந்தி, உனக்கு வேணுமா? வேணா சொல்லு, வா.
அம்மா அடியா. ஏ Rami, stop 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 stop.
ஆமா, ஏன்னா பஸ் ஸ்டாப் ஸ்டாப் பண்ணுறது.
நான் தான் டிக்கெட் கண்டக்டர், நான் கண்டக்டர், டிரைவர் யாரு?
டிரைவரா?
ஆ, அவன் பேசஞ்சர்.
ஏதோ ராப்பையன். ஏ இல்லடா, ராப்பையன் டிரைவரு ஓட்டிட்டு இருக்கான்.
ராமே, நீ பேசஞ்சர்.
இரு, உன்னை எடுத்து வைக்கிறதா?
தூக்கு.
Wait wait wait.
குடும்படா புடிச்சுக்கிறேன்.
இப்படி.
ஆ, குடும்ப சேட் பண்ணியிருக்காங்க, படிமா, ஒன்றும் தெரியுது.
ஓகே
ஃபைன்
கண்டக்டர் ஓட்டுங்க.
கண்டக்டர், கண்டக்டர் வேற.
Conductor conductor where are you? Conductor conductor where are you? Conductor conductor where are you?
ஏ,
Conductor conductor where are you? Conductor conductor where are you? Conductor conductor where are you?
ஓ முன்னாடி தான் இருக்கான், தெரியலையா?
Conductor conductor where are you? Conductor conductor where are you?
Conductor பூமியில தான் இருக்கான், சரியா?
Conductor conductor where are conductor conductor where are you?
ஆ போதும் போமா. ம். அப்படியே மெதுவா இறங்கிட்டுறா, பாப்பாவை இறக்குறாம.
Stop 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 stop.
ஐயோ கண்டக்டர் ஸ்டாப்.
Conductor stop.
அவ்வளவுதான். உட்காந்து பண்ணிட்டீங்கம்மா.
இரு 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 இரு, மெதுவா.
மெதுவாக இறங்குறாங்க.
இப்ப நான் ஸ்லைட்ல
நீ ஒன்றும் பண்ண வேணாம், வா போடலாம்.
அட மாமா,
பாப்பா அந்த பக்கமெல்லாம் பார்த்து போ.
ஹர்ஷதி, இந்த ஸ்லைட்ல சறுக்கி பாரு, உனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பார்க்கே ஃபுல்லும் தெரியுதுங்க.
டேய் அவ பின்னால வரா பார்த்து.
போட சறுக்குடா.
ஓ அப்பா,
ஏ ரெடியா? ஹர்ஷித்தே, நான் போயிட்டேன்ல.
நீ வா பாப்பா, வா பாப்பா வா.
சரி. இவ்வளோ சீக்கிரமாவா?
அவன் வந்துருவான்டி. பாப்பா வேணாம் விடு. ஏன் பாப்பா?
நான் சறுக்கவே மாட்டேன்.
பாப்பா அவன் மிதிச்சிருவான், சொன்னா கேளு, இறங்கு வா.
நான் சறுக்கவே மாட்டேன்.
ஏய்
பாருமா, சரக்கு
அப்படின்னு நீ என்னோட டர்ன்
பாப்பா கீழே வா. ஏய்.
தள்ளிட்டு வருவோம்.
வா போலாம். பைத்தியக்கார நாய்.
இந்த வார்த்தை மட்டும் ஒரே ஒரு தடவை ஓட்டிட்டு இந்த வார்த்தை இனிமேல்.
இந்த பைக்கை மட்டும்